இந்த வருஷம் ஐபிஎல்ல CSK ரொம்ப மோசமா விளையாடிக்கிட்டு வருது. இதனால CSK ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்பவே வந்து அப்செட் ஆயிட்டாங்க. நெறைய பேர் தோனியவே வந்து திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. முன்னாடியே வந்து அடிச்சிருக்கலாமே, எதுக்கு அஸ்வினுக்கு அப்புறமா வரீங்க அப்படின்ற மாரி வந்து சொன்னாங்க. போன மேட்ச்ல கூட பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் முன்னாடி வந்தாரு. பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரோக் வச்சுக்கிட்டு, ரொம்ப சிங்கிள் சிங்கிளா எடுத்துக்கிட்டு, ரொம்ப பொறுமையா விளையாடுறதுனால தோனிய ஃபர்ஸ்ட் டைம் வந்து CSK ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து, நீங்க வந்து இதான் வந்து உங்களுக்கு கரெக்ட்டான டைம் ரிட்டயர் ஆகுறதுக்கு அப்படின்ற மாரிலாம் வந்து நெறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம வந்து வேர்ல்ட் கப் டைம்ல தோனி வந்து சச்சின், ஷேவாக் இந்த மாரி பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் வந்து விளையாடக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு. அதனால யங்ஸ்டர்ஸுக்கு வந்து வாய்ப்பு குடுக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொன்னீங்க. பட் இப்போ வந்து அவங்களெல்லாம் விட நீங்க உங்களுக்கு வந்து ரொம்ப வயசு அதிகமாயிடுச்சு. நாற்பத்தி மூணு வயசாகி நீங்க இன்னும் விளையாடிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வந்து வாய்ப்பு குடுக்கலாமே அப்படின்ற மாரி வந்து நெறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது கரெக்ட்டான விஷயம் தான். ஏன்னா வந்து தோனி இந்தியன் டீம்ல இருக்கும்போது தினேஷ் கார்த்திக்கு எந்த விதமான வாய்ப்புகளுமே வந்து குடுக்கப்படல. அவர் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தான் வந்து விளையாடிட்டு இருக்காரு. இப்ப ஐபிஎல்ல விளையாடும்போது வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தான் வந்து விளையாண்டாரு. பட் இருந்தாலும் எந்த ஒரு மேட்சுமே அவர வந்து எடுக்கல. நான் தான் இருக்கேனே, எதுக்கு இன்னொரு விக்கெட் கீப்பர் அப்படின்ற மாரி வந்து தினேஷ் கார்த்திக்க அவாய்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பிசிசிஐ வேர்ல்ட் கப்ல தினேஷ் கார்த்திக்கை வந்து எடுத்ததுக்கு காரணம், தோனிக்கு ஏதாச்சும் அடிபட்டுருச்சுன்னா வந்து கண்டிப்பா இன்னொரு ஆள் வேணும். ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் வேணும் அப்படின்றதுனால வந்து தினேஷ் கார்த்திக்கை கொஞ்சம் டம்மியா தான் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வந்து அவர் எந்த மேட்சும் வந்து விளையாடல. வேர்ல்ட் கப் முடிஞ்சதுக்கப்புறம் dhoni retirement அனௌன்ஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. பட் dhoni retirement அனௌன்ஸ் பண்ணவே இல்ல. தொடர்ந்து வந்து இந்தியன் டீம்ல நான் விளையாடுவேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பிசிசிஐ தோனிய எந்த மேட்ச்லயுமே வந்து எடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல வந்து தோனிய எந்த ஸ்குவாட்லயுமே வந்து எடுக்கல. இந்தியன் டீம் தனியாவே வந்து தோனி இல்லாமலே வந்து விளையாடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம dhoni retirement அனௌன்ஸ் பண்ணாரு. அதுக்கப்புறமா CSKல விளையாடும் போதும் தோனி நாராயணன் ஜெகதீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழக விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை தொடர்ந்து வந்து புறக்கணிச்சிட்டு வந்தாரு. அவருக்கு எந்த விதமான வாய்ப்புகளுமே வந்து கொடுக்கப்படல. ஏதோ ஒன்று ரெண்டு மேட்ச் தான் அவரை வந்து விளையாட அலோவ் பண்ணாங்க. அதுலயும் அவர் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தான் வந்து விளையாண்டாரு. ஒரு சில மேட்ச் சீக்கிரமாவும் வந்து அவுட் ஆனாரு. பட் இருந்தாலும் அவருக்கு அந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்படல. காரணம், அவர் நல்லா விளையாட ஆரம்பிச்சுட்டு நல்ல பேர் வாங்கிட்டாரு அப்படின்னா வந்து CSKக்கு இன்னொரு விக்கெட் கீப்பர் கிடைச்சிருவாங்க அப்படின்ற பயமா கூட வந்து இருக்கலாம். அவர் விளையாட தெரியாத பேட்ஸ்மேன் கிடையாது. ஒரே ஓவர்ல தொடர்ந்து ஆறு ஃபோர் அடிச்சிருக்காரு. அந்த லெவலுக்கு ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான். அது மட்டும் இல்லாம இந்த வருஷமும் டெவன் கான்வேக்கு வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்படல. ஏன்னா அவரும் வந்து ஒரு நல்ல பேட்ஸ்மேன். அது மட்டும் இல்லாம வந்து விக்கெட் கீப்பர் விக்கெட் கீப்பரை தொடர்ந்து தோனி அவாய்ட் பண்ணிக்கிட்டே வராரு. ஏன்னா இவருக்கு பதிலாக இன்னொரு ஆள் ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இவருடைய பிளேஸுக்கு ஆபத்து. இப்ப ஆல்ரெடி எல்லாருமே dhoni retirement ஆகுங்க அப்படின்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவரால் இப்ப விளையாட கூட வந்து முடியல. அவர் வந்து பெஸ்ட்டான விக்கெட் கீப்பர் தான், நல்லா வந்து பேட்ஸ்மேன் தான். எல்லாருமே வந்து நல்லா தான் இருந்தாங்க. சச்சின் கூட வந்து நல்லா வந்து பேட்ஸ்மேன் தான். ஆனா இப்ப அவரால் வந்து பழைய மாதிரி விளையாட முடியுமா? முடியாது. கிறிஸ் கெயில் அவரும் சூப்பரான ஒரு பேட்ஸ்மேன் தான். பட் இப்ப அவரால் ipl விளையாட முடியுமா? முடியாது. வயசாயிடுச்சுன்னா எல்லாருமே வந்து ஒதுங்குன்னு தான் வேணும். பட் இவரு கிட்டத்தட்ட உண்மையை சொல்லப்போனா பணத்துக்காக விளையாடிட்டு இருக்காரு. ஃபேன்ஸுக்காக விளையாடணும் அப்படின்ற மாதிரி வந்து பிஆர் டீம் வச்சு கதை விட்டாலும் அவரு பணத்துக்காக தான் இப்போ வரைக்கும் விளையாடிட்டு இருக்காரு. அவருக்கு ஃபிட்னஸ் சுத்தமா கிடையாது. அவர் வந்து ஃபிட்டா தான் இருக்காரு. ரொம்ப ஆரோக்கியமா இளைஞன் மாரி இருக்காரு அப்படின்ற மாரி வந்து யாராவது அவர் பிஆர் டீம் வந்து சொன்னாலும் சொல்லலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து த்ரீ டவுன், ஃபோர் டவுன் ஆச்சும் வந்து இறங்கணும். அது எல்லாரும் அவுட் ஆகி பவுலரையும் வந்து முன்னாடி விட்டு கடைசியா வந்து இறங்குனாரு அப்படின்னா, அது வந்து வேற ஒண்ணுமே கிடையாது. பணத்துக்காக தான் விளையாடிட்டு இருக்காரு. இப்படிலாம் நான் சொல்றதுனால உங்களுக்கு நான் ஆர்சிபி ஃபேனு, கோலி ஃபேனு இந்த மாதிரி தான் வந்து தோணும். ஃபர்ஸ்ட்டு நம்மளுடைய மைண்ட் செட்டே அப்படிதான். ஒருத்தனை பத்தி குறை சொன்னோம் அப்படின்னா வந்து அவன் ஆப்போசிட் டீமு அப்படின்னு தான் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தோணும். பட் நானும் தோனி ஃபேன் தான், csk ஃபேன் தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கண்ண மூடிட்டு எவ்வளோ நாள் தான் வந்து சைலண்ட்டாக வந்து இருக்கிறது. ஏதாவது ஒரு நாள் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லி தான் ஆகணும். அதனால தான் இந்த வீடியோவில் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாம வந்து கடந்த அஞ்சு வருஷமா தமிழ்நாட்டு பிளேயருக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் வந்து கொடுக்கல. இந்த வருஷம் அஸ்வினுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு காரணமே அஸ்வின் ஓரளவுக்கு வந்து பேட்டிங் பண்ணுவாரு. அஸ்வினுக்கு அடுத்து வந்து நம்ம பேட்டிங் பண்ணலாம், நம்மளால நம்மளுக்கு வந்து வயசானது வந்து வெளியே தெரியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அஸ்வினை டீம்ல எடுத்திருக்காங்க. அவருக்கு வந்து வாய்ப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் உண்மை. இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். உங்களுக்கு கோவம் கூட வந்து வரலாம். பட் இருந்தாலும் தோனி படத்துல ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாரு, வாய்ப்புக்காக காத்திருக்கிற கொடுமை என்ன மாதிரி ஆளுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாரு. இவரு மாதிரி தானே பல இளைஞர்கள் நானும் தோனி மாதிரி ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுன்னா இவருடைய இடத்துக்கு இன்னொரு யங்ஸ்டர் வந்து வர முடியும். ipl நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் இந்தியன் டீமில் கூட வந்து செலக்ட் ஆகலாம். அதனால வந்து இது டொமஸ்டிக் மேட்ச், இன்டர்நேஷ்னல் மேட்ச் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து நினைப்பீங்க. கமெண்ட்ல கூட வந்து சொல்லுவீங்க. பட் தோனி கண்டிப்பாக ரிட்டையர்மெண்ட் ஆனால் எல்லாருக்குமே வந்து நல்லது. இப்போ csk மேனேஜ்மெண்ட் ஒரு போஸ்ட் வந்து அப்லோட் பண்ணாங்க. அதில் தோனி ஃபோட்டோவை எடுத்துட்டாங்க. அதனால் வரக்கூடிய மேட்ச்சில் தோனிக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படாமலே வந்து இருக்கலாம். இன்டர்நேஷ்னல் மேட்ச்லேயும் dhoni retirement அனௌன்ஸ் பண்ணதுனால அவரை டீமில் எடுக்காமல் கிட்டத்தட்ட கொஞ்சம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான், வேறு வழி இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் ஆனார். அதே மாதிரி csk மேனேஜ்மெண்ட்டும் தொடர்ந்து தோனியை எடுக்காமல் இருந்தாங்க அப்படின்னா வந்து தோனிக்கு ரொம்பவே அசிங்கமான ஒரு விஷயம்தான். தோனியை செலக்ட் பண்ணாததுனால வேறு வழி இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு டீசெண்டாக அவரே ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம்.